எல்லாரும் இல்லீகல் இமிகிரேஷன் கேள்விப்பட்டிருப்போம். இடையில கூட America ல இருந்து நிறைய பேர் வண்டி வண்டியா இங்க வந்தாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா டங்கி ரூட்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி எப்படி அவங்க இல்லீகலா உள்ள போனாங்க அப்படிங்கறத இங்க பிரேக் டவுன் பண்ண போறோம். நாடுகளை கடக்கிறது சாதாரண வழி இல்ல, அது ஒரு மரண போராட்டம். ஆயிரக்கணக்கான இந்தியர்கள், எஸ்பெஷலி வாலிபர்கள், இந்த டேஞ்சரஸான பாதையை பின்பற்றினாங்க. இதுக்கு என்ன காரணம், யாரு கண்ட்ரோல் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த வழியில இருக்க உண்மையான கொடுமை என்னன்னு பார்க்க போறோம். இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்தியால இருந்து மிடில் ஈஸ்ட், மிடில் ஈஸ்ட்ல இருந்து யூரோப், யூரோப்ல இருந்து Mexico, Mexico ல இருந்து America. Dunki route இது 1990ல உருவான ரூட். போதைக்கு ட்ரக்ஸ் கடத்துறாங்க இல்லையா, அந்த கேங் தான் இந்த ரூட்டை கிரியேட் பண்ணாங்க. லேட்டரா இந்த மாதிரி இல்லீகலா இமிகிரேட் பண்றதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது ஏஜென்ட்ஸ் தான். எல்லா மனுஷனுக்கும் கனவு இருக்கும், அந்த கனவுக்கு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூவை வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணிட்டு கூப்பிட்டு போவாங்க. இதுக்காகவே ஒரு பெரிய செயினை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க கடக்கிற பாதையில கிராமங்கள் எல்லாம் இருக்குல்ல, அங்க ஏஜென்ட்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த ரீஜியன்ல கிராஸ் பண்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதை ஹேண்டில் பண்றதுக்கு ஆள் வச்சிருப்பாங்க. ஸ்மக்லர்ஸ வச்சிருப்பாங்க, அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல பாஸ்போர்ட் ஃபோர்ஜரி பண்ணி தருவாங்கல்ல, அவங்கள வச்சிருப்பாங்க. அண்ட் பார்டர்ல இந்த பார்டர்ல இருந்து அந்த பார்டருக்கு தாண்டறதுக்கு கைட் பண்றதுக்கு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. அண்ட் கார்டல் ஓனர்ஸ் இதுல வச்சிருப்பாங்க. இது ஒரு குளோபல் இல்லீகல் இண்டஸ்ட்ரி மாதிரி. இவங்க வருஷத்துக்கு மட்டும் $2 பில்லியன் டர்ன் ஓவர் பண்றாங்க இந்த இல்லீகல் வேலையை வச்சு. இதுல இன்னசென்டா இருக்க வாலிபர்கள் ஒரு ப்ராடக்ட் மாதிரி, அவங்கள வச்சுதான் காசு சம்பாதிக்கிறாங்க. டங்கின்னு சொல்றவங்களோட காரணங்கள் ஒரே மாதிரி இருக்காது, ஆனா பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும். போறவங்க எல்லாம் அந்த பேட்டர்னுக்குள்ள வருவாங்க. ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா வறுமைனாலையும் கடன்னாலையும் போறவங்க தான். சில குடும்பங்கள் என்ன பண்றாங்கன்னா நிலங்களையும் அவங்க கிட்ட இருக்க ஜுவல்லரிஸையும் அடமானம் வைக்கிறாங்க. வச்சு 20 லட்சத்துல இருந்து 30 லட்சம் ஏஜென்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. America க்கு போனா ஃபியூச்சர் செக்யூர்னு நினைச்சு. ரெண்டாவது சோசியல் மீடியா இல்யூஷன்னால இன்ஸ்டா ரீல்ஸ்ல டாலர் லைஃப பாக்குறாங்க. யூஎஸ்ல இருக்க கசின் போட்டோ போடுறாங்க, ஸ்டேட்டஸ் போடுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அதை பார்த்து ஏமாந்து இவங்களுக்கும் ஆசை வந்துருது. பல பேருக்கு 2ல இருந்து 3 டைம் விசா ரிஜெக்ட் ஆகும். அப்பதான் இந்த ஏஜென்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீங்க இதை ட்ரை பண்றதுக்கு பதிலா டங்கி ரூட் ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு. ஒரு ஊர்ல 5 பேரு டங்கி ரூட்ல போய் யூஎஸ் அடைஞ்சா நெக்ஸ்ட் 10 பேரு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைனலா ஃபேக் சக்சஸ் ஸ்டோரி சொல்லுவாங்க ஏஜென்ட்ஸ். இவங்க ஆசையை தூண்டுற விதமா இவங்க எல்லாம் நான் அனுப்புனவங்கன்னு சொல்லிட்டு அவங்க போட்டோஸ் எல்லாம் காட்டுவாங்க. இந்த இல்யூஷன் தான் டாக்குமெண்ட்ரியில காட்டுற ஒரு பெரிய ட்ரூத். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்தியால இருந்து துபாய் இல்ல தாய்லாந்துக்கு அனுப்புவாங்க. அங்க அனுப்பும் போதே சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஏஜென்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, போனை பர்பஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணாதீங்க, கேமராவை யூஸ் பண்ணாதீங்க, இமிகிரேஷன்ல ரொம்ப இங்கிலீஷ் பேசாதீங்க. நம்மளும் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுப்போம். நெக்ஸ்ட் மிடில் ஈஸ்ட்ல இருந்து டர்க்கி, அதுக்கப்புறம் சர்பியா. இங்க இருந்துதான் ஜானி ரொம்ப பயங்கரமா இருக்கும். பொய்யான வழிகாட்டி வந்து பிக் பண்ணுவாங்க, காரை கொண்டு வருவாங்க. ஆனா அந்த கார்ல நம்பர் பிளேட்டே இருக்காது. சர்பியால சேஃபா இருக்கிற வீடுன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்ல போயிட்டு நம்மள கொடுமைப்படுத்துவாங்க.
கொடுமைப்படுத்துவாங்கன்னா ஒரு ரூம்ல 70ல இருந்து 100 பேரை தங்க வைப்பாங்க. ஒரே டாய்லெட், சாப்பாடு இருக்காது, ஸ்மெல்ல தாங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் இதெல்லாம் முடிஞ்சு காட்டை கடக்க ஆரம்பிப்பாங்க. சர்பியால இருந்து ஹங்கேரி, ஹங்கேரியில இருந்து ஆஸ்திரியா. இது டங்கி ரூட்ல மோஸ்ட் டேஞ்சரஸ் பார்ட்னு சொல்லலாம். 40ல இருந்து 60 கிலோமீட்டர் நடக்கணும். மண்ணுல நடக்கணும், பனியில நடக்கணும், பாம்பு, பல்லி, பூச்சிங்கெல்லாம் வரும். சில பேர் போற வழியிலேயே இறந்துருவாங்க. அதை கடக்க கூப்பிட்டு போற கைடு சொல்லிட்டே வருவாங்க, நீங்க இப்ப எங்க கூட வரலன்னா நாங்க விட்டுட்டு போயிடுவோம்னு பயன்படுத்துவாங்க. இதுல நார்மலா வாலிபர்கள் இருந்தா பரவாயில்ல, ஆனா சிலர் ஃபேமிலியோட வருவாங்க, குழந்தைங்களையும் தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பிரான்ஸ்ல இருந்து ஸ்பெயினுக்கு போவாங்க, ஸ்பெயின்ல இருந்து கொலம்பியா, கொலம்பியா இருந்து பனாமா. இது மோஸ்ட் டேஞ்சரஸ் ஜங்கிள்னு சொல்றாங்க. இந்த காட்டுக்குள்ள போனா நிறைய பேர் இறந்தும் போயிருவாங்கன்னு சொல்றாங்க. இங்கதான் நிறைய திருடர்கள் இருக்காங்களாம், கிட்னாப்பர்ஸ் இருக்காங்களாம், கொடிய விஷமுள்ள பாம்புகள் இருக்குமா. இந்த வழியா வந்து நிறைய பேர் மிஸ் ஆயிருப்பாங்கல்ல, அவங்களும் அங்க இங்க சுத்திட்டு இருப்பாங்களா. இங்க வந்து நிறைய மிஸ் ஆகி போனாங்கல்ல, அவங்க எல்லாம் இறந்து கிடப்பாங்களாம் வழியில. சில உடல்கள் எல்லாம் தேடக்கூட முடியாத நிலைமைக்கு இருக்குமா. டாக்குமெண்ட்ரியில தான் இது டீப்பா ஹைலைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் மெக்சிகோல இருந்து USA border வாலுக்கு போகணும். மெக்சிகோல தான் பெரிய கேங் கண்ட்ரோல் நடக்குது. நல்ல கைடா இருந்தா நம்ம வாழ்க்கை பொழைச்சுது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் திருடப்படும், நம்ம கிட்னாப்பிங் பண்ணப்படுவோம், நம்ம கிட்ட இருக்க ஆர்கன்ஸ்க்காகவே நம்ம கிட்னாப் பண்ணப்படுவோம். அதுக்கப்புறம் America க்குள்ள போனதுக்கு அப்புறம் அங்கதான் கஷ்டங்களும் பாடுகளும் இருக்கு. அங்கேயே சிலர் மாட்டிக்கவும் செய்வாங்க. ஒரு மனுஷன் இந்தியால இருந்து USAக்கு போக இல்லீகலா 18 லேக்ஸ்ல இருந்து 35 லேக்ஸ் செலவு பண்றாங்க. இதுல லோக்கல் வில்லேஜ் ஏஜென்ட்டுக்கு 1ல இருந்து 2 லட்சமோ, மிடில் ஈஸ்ட் ஹேண்ட்லருக்கு 3 லட்சமோ, யூரோப் பேசேஜ்க்கு 5ல இருந்து 7 லட்சமோ, ஜங்கிள் கிராசிங்க்கு 3ல இருந்து 4 லட்சமோ, மெக்சிகோ ஃபீ 3 லட்சமோ, ஃபைனலா US என்ட்ரிக்கு 2ல இருந்து 3 லட்சமும் கொடுக்கப்படுது. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, இது இமிகிரேஷன் கிடையாது, இது அவங்கள வச்சு யூஸ் பண்ணிக்கிட்ட பிசினஸ் அப்படின்னு. இங்க இருந்து America போறவங்க அவங்களோட மென்டல் ஸ்டெபிலிட்டியை இழந்துடுறாங்க. நிறைய நாள் சாப்பாடு இல்லாம, தூக்கம் இல்லாம, போலீஸ்க்கு பயந்து, மரணத்துக்கு பயந்து, குடும்பத்தை நினைச்சு கவலைப்பட்டு, கடன் கட்டுறதுக்கு நிறைய கடன் வாங்கிட்டு வந்திருக்குமே நினைச்சு நினைச்சு சில பேர் அழுவாங்க, சில பேர் மயக்கம் போட்டு கீழே விழுவாங்க, சில பேர் ப்ரே பண்ணுவாங்க, சில பேர் வந்திருக்கவே கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா என்ன பண்ண முடியும், திருப்பியும் போக முடியாது இல்லையா? அவ்வளவு காசு போட்டு வந்திருக்காங்கல்ல, அந்த ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ண முடியாது. செத்தாலும் பிழைச்சாலும் வாழ்ந்துடலாம்னு சொல்லிட்டு முன்னோக்கி போக ஆரம்பிப்பாங்க. அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை பிரகாசமா ஆயிடும்னு நினைப்பாங்க. ஆனா அதுதான் இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து டிடென்ஷன் கேம்ப்ஸ். இந்த டிடென்ஷன் கேம்ப்ல தான் ரூம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும், மெட்டல் பெட்ஸ் இருக்கும், இன்ட்ரோகேஷன் போகும், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வாங்குவாங்க. அதுக்காக வாரம் முழுக்க வெயிட் பண்ணணும். செகண்ட் மானிட்டர்ல ரிலீஸ் பண்ணப்படுவாங்க. அவங்க கிட்ட GPS take போடப்படும். கோர்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பர்மிட் கொடுக்க வருஷங்கள் ஆகும். மெயினா எல்லாத்துக்கும் என்ன ஒர்க் கிடைக்கும்? கன்ஸ்ட்ரக்ஷன்ல கிடைக்கும், கிளீனிங் ஒர்க் கிடைக்கும், பாத்திரம் கழுவ விடுவாங்க, நிறைய நைட் ஷிஃப்ட் இருக்கும். 16 மணி நேர வேலை, ரொம்ப கம்மி சம்பளம், மெடிக்கல் சேஃப்டி கிடையாது. அப்ப ரிலேட்டிவ்ஸ் கேட்பாங்க, என்ன America போயிட்டா எப்படி இருக்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட பதில் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இல்லீகல் ரூட்டுக்கு போனா அங்க போய் சேர்ந்துடலான்னு ஒரு கனவு இருக்கும். ஆனா நிஜமா சமாதானம் இருக்காது. லீகலா போனா டைம் எடுக்கும், இல்லீகலா போனா நம்ம லைஃபே மாறி போயிடும். சோ இதை யோசிச்சு பண்ணணும்னு சொல்றது. அண்ட் இதே மாதிரி நிறைய பேர் ரிஸ்க்கும் எடுத்திருக்காங்க. சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.